அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது 11ஆம் வகுப்பில் தேர்வு எண் 5ல் சில வினாக்களை பார்க்கலாம். முதல் கேள்வி வந்து பாயிரம் அல்லாத டேஸ் அன்றே பனுவல். ரெண்டாவது கேள்வி வந்து காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? அண்ணாமலையார். அடுத்தது மூணாவது கேள்வி, லா என்னும் பெயரில் கவிஞர் ஆத்மநாமாவால் வெளியிடப்பட்டது கவிதை கிரீடம் என்று போற்றப்படுவது எந்த நூல் அப்படின்னா சிற்றிதழ் குற்றால குறவஞ்சி. அடுத்தது நாலாவது கேள்வி, மாசானபு பொக்காக்கோ டேஸ் நாட்டைச் சேர்ந்தவர்? ஜப்பான். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. இது உங்களுக்கு புக் பேக் கொஷின் தான். கல்வி அழகே அழகு எது அப்படின்னா கல்வி அழகே அழகு நாலடியார் நூலை குறிக்குது. இளமியல் கல் வந்து ஆத்திச்சூடி. துணையாய் வருவது தூய நற்கல்வி திருமந்திரம். பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல் தொல்காப்பிய சிறப்பு பயிர உரையாடல். இதில் வந்து ஈ தான், குறில் ஈ தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது ஆறாவது கேள்வி, தட்சணமேரு என்று தஞ்சை பெரிய கோவிலை அழைத்தவர் யார்? ராசராசன். அடுத்தது 17வது கேள்வி, 18 மெய்களுள் உடம்படு மெய்களாக வருபவை எது அப்படின்னா இ யு. அடுத்தது எட்டாவது கேள்வி, பக் என்பதன் தமிழ்ச்சொல் பிழை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, அடையாறு பாலத்தின் சுவற்றில் எழுதாதீர்கள் இவ்வரியில் உள்ள சொற்பிழைகளின் திருத்தம் எது அப்படின்னா ஈ, நெடில் ஈ, அடையாற்று பாலத்தின் சுவரில், அதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது 10வது கேள்வி, தமிழ் கவிஞர் இலக்கண குறிப்பு இருபெயரொட்டு பண்புத்தொகை. ஏன்னா தமிழ் ஒரு பெயர், அது கவிஞர் அப்படின்றது ஒரு பெயர், ரெண்டு பேர் வரதுனால வந்து இருபெயரொட்டு பண்புத்தொகை. அடுத்தது சரியான கூற்றினை கண்டறிக. இதில் சரியான கூற்று வந்து 4 கூற்றுமே வந்து சரியான கூற்று. அடுத்தது குறிஞ்சி திணைக்குரிய சிறுபொழுது யாமம். அடுத்தது 13வது கேள்வி, முகம் மாற்றி முகமாற்றி முகமாற்றி நம் உண்மை முகத்தையே இழந்து அடையாளமற்ற தன்மையில் காட்சியளிப்பதை காட்டவும் சிறுகதை எது அப்படின்னா பிம்பம். அடுத்தது 14வது கேள்வி, விளமும் நிறை ஒன்றி வந்தால் டேஸ் தலையாகும். நிறை ஒன்றிய ஆசிரியர் தலை. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.